Hi friends, welcome to AP Home Videos. எனக்கு ஏப்ரல் மாதத்தில் லீவ் விட்டாங்க. அதனால் நாங்கள் ஃபேமிலியோட திருச்செந்தூருக்கு போனோம். ஒரு 4 o'clock போல் திருச்செந்தூர் போயாச்சு. அங்கே போய் ரூம் புக் பண்ணி 1 hour rest எடுத்துகிட்டு 5 o'clock போல் தம்பிக்கு மொட்டை போட போயாச்சு. அவன் மொட்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சான். அவனை ஒரு வழியாக நாங்கள் சமாதானப்படுத்தி மொட்டை போட வச்சாச்சு. நாங்கள் 3 பேரும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம் மொட்டை போட்டதுக்கப்புறம் எப்படி இருப்பான்னு பார்க்குறதுக்கு. ஆனால் பார்த்தா அவன் கொஞ்சம் க்யூட்டாக தான் இருந்தான். அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து கடற்கரைக்கு போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா அந்த அட்மாஸ்பியர் ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஆனால் அங்கே இருக்க மண்ணெல்லாம் கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. தம்பி ரொம்ப அடம் பிடிச்சான், நான் போய் குளிக்க மாட்டேன்ட்டு. ஆனால் அம்மா அப்பாவும் நான் ஒரு சமாதானப்படுத்தி குளிக்க வச்சுட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் நானும் போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. எல்லோரும் நாழி கிணறுக்கு போனோம். அங்கே இருக்க வழியெல்லாம் பார்த்து நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். உள்ளே போய் பார்த்தா எல்லாருக்கும் ஒரு பக்கெட்டில் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே நாழி கிணறுல குளிச்சுட்டு ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் அவுட் ஆகிட்டு முருகனை பார்க்க கிளம்பிட்டோம். நாங்கள் பீச் சைடு தான் போனோம். அங்கே ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. காலைல சாப்பிடாததுனால ஒரு மாதிரி பசியாகவும் இருந்துச்சு. அப்புறம் முருகனை போய் பார்த்துட்டு எப்படா சாப்பிட போவோம்னு இருந்துச்சு. முருகனை பார்த்ததுக்கப்புறம் அன்னதானத்துக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து தெய்வானையை பார்த்தோம். அங்கேருந்து நேராக கடற்கரைக்கு போயிட்டு அங்கே போய் சில பல ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே முருகனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு கிளம்பிட்டோம். அங்கேருந்து வர வழியில் மதுரையிலே நைட் டின்னரை முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு அங்கே போய் எல்லோரும் ஹோட்டலில் சாப்பிட்டோம். சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் தான் போட போகிறேன். So please subscribe my channel.